Cuddalore அருகே வேன் மீது ரயில் மோதிய இந்த விபத்தில் இரண்டு பேர் உயிரிழப்பு என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. கடலூர் அருகே வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். ஆறாம் வகுப்பில் படிக்கும் நிவாஸ் உயிரிழந்தார். பதினோராம் வகுப்பு படிக்கும் சாருமதியும் உயிரிழந்திருக்கிறார். கடலூர் அருகே வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் இரண்டு பேர் உயிரிழப்பு என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. ஆறாம் வகுப்பில் படிக்கும் நிவாஸ் என்பவரும் பதினோராம் வகுப்பு படிக்கும் சாருமதி என்பவரும் உயிரிழந்திருக்கின்றனர். ஆறாம் வகுப்பில் படிக்கும் நிவாஸ் என்ற மாணவரும் பதினோராம் வகுப்பு படிக்கும் சாருமதி என்ற மாணவியும் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த விபத்தில் விபத்துக்குள்ளான வேனில் ஐந்து பேர் இருந்துள்ளனர். கடலூர் அருகே வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். ஆறாம் வகுப்பில் படிக்கும் நிவாஸ் என்ற மாணவனும் பதினோராம் வகுப்பு படிக்கும் சாருமதி என்ற மாணவியும் உயிரிழந்திருக்கின்றனர். வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் இரண்டு மாணவர்கள் காயமடைந்தனர். வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் இரண்டு மாணவர்கள் காயமடைந்தனர். ஓட்டுநருக்கும் காயம் ஏற்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. விபத்துக்குள்ளான வேனில் ஐந்து பேர் இருந்துள்ளனர். கடலூர் அருகே வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். ஆறாம் வகுப்பில் படிக்கும் நிவாஸ் என்ற மாணவனும் பதினோராம் வகுப்பு படிக்கும் சாருமதி என்ற மாணவியும் உயிரிழந்திருக்கின்றனர். வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் இரண்டு மாணவர்கள் காயமடைந்திருக்கின்றனர். ஓட்டுநருக்கும் காயம் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. ரயில் விபத்து சம்பவத்தை நேரில் பார்த்தவர் மீது மின்சாரம் பாய்ந்து உள்நோயாளியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் மாணிக்கம். மாணிக்கம், வணக்கம். மேலும் விரிவான விவரங்களை சொல்லலாம்.
ஓகே. கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் பகுதியில இன்று காலை பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்துல பயணித்திருக்கக்கூடிய விவரங்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த விபத்துல நான்கு மாணவர்களும் ஒரு வேன் ஓட்டுநரும் இந்த விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வாகனத்தில் பயணித்த இரண்டு மாணவர்களுடைய உயிரிழப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய நிவாஸ் என சொல்லக்கூடிய தொண்டா தொண்டமானத்தம் பகுதியை சேர்ந்த மாணவரும், அதே போன்று சுப்பிரமணியபுரம் சின்னக்காட்டு சாகை சுப்பிரமணியபுரத்தை சார்ந்த பதினொன்றாம் வகுப்பு மாணவி சாருமதியும் இந்த விபத்தில் உயிரிழந்திருப்பதாக தற்பொழுது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வாகனத்தில் பயணித்திருக்கக்கூடிய மற்ற இரு மாணவர்களான செழியன் என சொல்லக்கூடிய பத்தாம் வகுப்பு மாணவரும் விஸ்வேஷ் என சொல்லக்கூடிய பத்தாம் வகுப்பு மாணவரும் காயமடைந்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வேனை ஓட்டிச் சென்ற சங்கர் என்ற வேன் ஓட்டுநருக்கும் படுகாயமடைந்திருப்பதாகவும் அவரும் தற்பொழுது தீவிர சிகிச்சையில அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விபத்தை ஏற்பட்டதுமே இதை பார்ப்பதற்காக அந்த பகுதிக்கு ஓடோடி சென்ற அண்ணாதுரை என்ற நபர் அங்கு ரயிலுக்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மின் கேபிள்கள் அறுந்து விழுந்ததுல அந்த கேபிள் இருந்து ஷாக் அவர் மீது அடித்தது. மின் தாக்கி அவரும் தற்பொழுது சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விபத்தில் நேரடியாக சிக்கியவர்கள் ஐந்து நபர்கள். அதில் இரண்டு பேர் இரண்டு மாணவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஒரு மாணவி ஒரு மாணவன் என இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மீதி இரண்டு பேர் சிகிச்சையில் இருக்கிறார்கள். இந்த வேனை ஓட்டி வந்தவரும் சிகிச்சையில் இருக்கிறார். இந்த விபத்தை பார்க்க வந்த, அதாவது விபத்தில் இருக்கக்கூடிய மீட்பதற்காக வந்த அண்ணாதுரை என்பவரும் மின் கேபிள்ல இருந்து ஒரு ஷாக் எடுத்ததில் அவரும் தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கார். மொத்தம் இந்த விபத்தினால் ஆறு நபர்கள் என்ற அளவுல பாதிப்பு உள்ளாகி இருக்கிறாங்க. அதுல இரண்டு பேர் உயிரிழந்தக்கூடிய அந்த சோக செய்தியும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. விபத்துக்கான காரணம் என்ன என்பதை விசாரிப்பதற்கான சாதகமான சூழல் தற்பொழுது இல்லை எனவும், குறிப்பா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த ரயில் வரக்கூடியதை அறிவித்து கேட்டை மூடக்கூடிய அந்த கேட் கீப்பர் அந்த பணியை முறையாக செய்யாததன் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டதை உறுதி செய்திருக்கின்றன. இதனால் அந்த கேட் கீப்பரை கடுமையாக அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள். மேலும் இந்த விபத்துக்கு உள்ளான அந்த கேட் கீப்பரை கண்டித்து அவர்கள் அந்த பகுதி முழுவதும் திரண்டிருப்பதனால முழுமையான ஒரு விசாரணை கள ஆய்வாக தற்பொழுது மேற்கொள்ள முடியவில்லை எனவும், தொடர்ந்து அந்த கேட் கீப்பரை தற்பொழுது மீட்டு பத்திரமாக அவர்கள் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்துல மாவட்ட நிர்வாகம் ஈடுபட்டிருக்கிறது. மாவட்ட கலெக்டர் நேரில் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் எஸ்பி அந்த பகுதிகளில் காலையிலிருந்து ஆய்வுப் பணியில் ஈடுபட்டு அங்கு இருக்கக்கூடியவர்களை சமாதானம் செய்து விபத்தில் இருக்கக்கூடிய மீட்டு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மேலும் மற்றபடி அந்த விபத்தில் இருக்கக்கூடிய நடந்த இடத்துக்கு வேறு யாரும் செல்லாமல், குறிப்பாக ஏற்கனவே அந்த விபத்தை பார்க்க சென்ற அண்ணாதுரை என்ற நபரும் மின்சாரம் தாக்கி அவர் சிகிச்சையில் இருக்கிறார். அதனால் அந்த மின் கேபிள்கள் அறுந்து வந்திருக்கின்றன. மற்றவர்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது என்பதனால் அந்த விபத்து நடந்த பகுதியிலிருந்து மற்றவர்கள் யாரும் அந்த அருகே செல்லாத வகையில் பாதுகாப்புக்காக காவல்துறை நிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த ரயில் மாயவரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த ரயில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாயவரம் நோக்கி சென்று கொண்டிருந்த இந்த ரயில் எதிர்பாராத விதமாக வேன் மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த விபத்துக்கான காரணம் ஏன், எதனால் ஏற்பட்டது என்பது குறித்தான முழுமையான ஆய்வுப் பணிகள் நடந்து வருகின்றன. இந்த விபத்து காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் நடைபெற்றிருப்பதாக ரயில்வே நிர்வாகம் தரப்புல ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த விவரங்கள்ல இந்த ரயில் விபத்துக்கான காரணம் என்பது குறித்து ரயில்வே நிர்வாகம் தொடர்ச்சியாக ஆய்வு நடத்தி வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பா இந்த வாகனம் ரயில்வே கேட் நம்பர் நூத்தி எழுபது நான் இன்டர்லாக்டு கேட் என சொல்லக்கூடிய வடிவமைப்பான அந்த கேட்டை இந்த வாகனம் கடக்கும் போது குறிப்பாக கடலூருக்கும் ஆல ஆலப்பாக்கமுக்கும் நடுவே இந்த கேட் அமைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. விழுப்புரம் மயிலாடுதுறை இடையே பேசஞ்சர் ரயில் இந்த இந்த விபத்தில் சிக்கியிருக்கிறது. இந்த விபத்து குறிப்பாக தொடர்பாக ரயில்வே நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் இந்த விபத்துக்கு காரணம் என்ன என்பது குறித்து முதல்கட்ட விசாரணை நடந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் கேட் கீப்பர் என சொல்லக்கூடிய அந்த கேட்டை முறையாக போடக்கூடியவர் அவர் இந்த கேட்டை முறையாக போடவில்லை என்பதனால்தான் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக முதற்கட்ட ஆய்வுல தெரிய வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த வேனை ஓட்டி வந்தவரும் இந்த ரயில் வருவதை கவனிக்காமல் இந்த கேட் போடாத நேரத்தில் அவர் வேகமாக சென்றிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் இந்த விபத்து ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக இந்த ஆபத்து குறித்து, இந்த விபத்து குறித்து ஒரு நிறுவ கமிட்டி அமைத்து ஒரு விசாரணை குழு அமைத்து முறையாக விசாரிக்கப்படும் என்று தற்பொழுது ரயில்வே நிர்வாகம் சார்பாக ஒரு தகவலானது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விபத்து குறித்து தற்பொழுது ரயில்வே நிர்வாகமும் அவருடைய தகவலை அவருடைய தரப்பு விளக்கத்தை அளித்திருக்கிறார்கள். இந்த விபத்து நடந்த பகுதிகளையும் அவர் உறுதி செய்திருக்கிறார்கள். விழுப்புரம் மயிலாடுதுறை வழித்தடத்தில் செல்லக்கூடிய மாயவரத்தை நோக்கி சென்றிருந்த பயணிகள் ரயில் தான் இந்த விபத்தில் சிக்கியிருக்கிறது என்பதையும் உறுதி செய்திருக்கிறார்கள். இந்த விபத்து நடந்த இடத்திலிருந்து அந்த ரயில் செல்லக்கூடிய தண்டவாளத்துல ஐம்பது மீட்டர் தொலைவுக்கு இந்த வேன் இழுத்து செல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேன் கிருஷ்ணசாமி பள்ளியை சேர்ந்த வேன் என்பதும் தகவல் வெளியாகி இருக்கிறது. கிருஷ்ணசாமி பள்ளியில் படிக்கக்கூடிய நான்கு மாணவர்கள், அந்த வேனை ஓட்டி வந்தவர் உட்பட ஐந்து நபர்கள் இந்த விபத்தில் நேரடியாக சிக்கியிருக்கிறார்கள். இந்த விபத்து நடந்ததுக்கு பிறகாக அவர்கள் மீட்பதற்கும் அதை பார்ப்பதற்கும் வந்த மற்றொரு பார்வையாளர் பகுதியை சேர்ந்த அண்ணாதுரை என்பவர் மின்சாரம் தாக்கி அவரும் தற்பொழுது சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதுபோல் இந்த விபத்து தொடர்ச்சியான தகவல்கள் தற்பொழுது வந்திருக்கின்றன. தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக ரயில்வே நிர்வாகம் இந்த விபத்து நடந்தக்கூடிய நேரங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். முதற்கட்ட தகவல்ல ஏழு நாற்பத்தி ஐந்து மணி அளவுல இந்த விபத்து நடந்ததாகவும் கிருஷ்ணசுவாமி பள்ளி வேன் இந்த விபத்தில் சிக்கியிருக்கிறது என்பதும், மயிலாடுதுறை விழுப்புரம் வழித்தடத்துல காலையில பயணித்திருக்கக்கூடிய ரயில் எண் ஐந்து ஆறு எட்டு ஒன்று மூன்று என்ற ரயில் மாயவரத்தை நோக்கி செல்வதற்கான சாதகமான சூழல் இல்லை. ஏனெனில் இந்த விபத்தினால அந்த மின் கட்டமைப்பு, மின்சார ரயிலில் செல்லக்கூடிய அந்த கட்டமைப்பு சேதமடைந்திருக்கிறது. அதனை சீர் செய்யக்கூடிய பணிகளிலும் தற்பொழுது ஈடுபட வேண்டியது இருப்பதனால் தற்பொழுது இந்த வழித்தடத்துல விழுப்புரம் மயிலாடுதுறை வழித்தடத்துல எந்த ஒரு ரயில்களும் தற்பொழுது இயக்கப்படாது எனவும் தற்போது சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து விபத்து குறித்தான ஆய்வுகளையும் விசாரணையும் முறையாக மேற்கொள்வதற்காக ரயில்வே நிர்வாகம் சார்பில் ஒரு குழு அமைக்கப்படும் எனவும் விசாரணை குழு அமைக்கப்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த குழு ஏன் இந்த விபத்து நடந்தது, எதனால் நடந்தது, பாதுகாப்பு குறைபாடுகள் ஏதேனும் இருக்கிறதா, என்ன காரணம் என்பதை கண்டறியும் எனவும் அதற்கான அறிக்கையை சமர்ப்பிக்கும்படி அதன் மேல் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெற்கு ரயில்வே அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். மேலும் மாவட்ட நிர்வாகம் தற்பொழுது விபத்து நடந்திருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி அளவுல இந்த விபத்து நடந்ததுல இரண்டு மாணவர்கள் உயிரிழந்திருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மாணவன், ஒரு மாணவி என இரண்டு மாணாக்கர்கள் இந்த விபத்துல உயிரிழந்திருக்கிறாங்க. அதுல ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும், கடுமையான காயங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மாணவி மருத்துவமனையில கொண்டு அனுமதிக்க செல்லப்பட்ட நேரத்துல அவர் உயிரிழந்திருப்பதாகவும் தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுபோல் இந்த விபத்து தொடர்பான அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து இந்த விபத்து குறித்து விசாரணைகளை மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த விபத்து தொடர்பான விசாரணையை ரயில்வே நிர்வாகமும் மேற்கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த விபத்துக்கான காரணம் என்பது தற்பொழுது முதற்கட்ட விசாரணையில ரயில்வே கேட் கீப்பர் அந்த கேட்டை சரியாக ரயில் வரக்கூடிய நேரத்தில் முன்னெச்சரிக்கையுடன் போடாததுதான் இந்த விபத்துக்கான காரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணசாமி, கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அந்த கிருஷ்ணசாமி பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் இந்த விபத்தில் சிக்கியிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றன. மேலும் இந்த பள்ளியை பொறுத்தவரையிலும் Krishnaswamy Vidya Niketan senior secondary ஸ்கூல்னு சொல்லக்கூடிய அந்த பள்ளி மருதாடு சாலை எஸ் குமாரபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளி. இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் அந்த வேன் தான் இந்த விபத்தில் சிக்கியிருக்கிறது. இந்த விபத்தில் அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய நான்கு மாணவர்களும் அந்த வேனை ஓட்டி வந்த வேன் ஓட்டுநரும் விபத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள். இதில் நிவாஸ் என்ற பன்னிரண்டு வயது மாணவன், ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய நிவாஸ் எனக்கூடிய மாணவன் தொண்ட தொண்டமாநத்தம் பகுதியைச் சேர்ந்தவர். அவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததாகவும், அதே போன்று சாருமதி என்ற பதினாறு வயது மாணவி கிருஷ்ணசாமி பள்ளியில பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறார். அவரும் இறந்து விட்டதாக தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. இரண்டு பேர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், மற்றவர்கள் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுல செழியன் சொல்லக்கூடிய பதினைந்து பத்தாம் வகுப்பு மாணவன் தொண்டமாநத்தம் பகுதியை சேர்ந்தவர், அவரும் தற்பொழுது சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும், அதே போன்று விஸ்வ விஸ்வேசன் சொல்லக்கூடிய பத்தாம் வகுப்பு மாணவரும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் சங்கர் என சொல்லக்கூடிய அந்த வேன் ஓட்டுநர் அவருக்கும் கடுமையான காயம் ஏற்பட்டிருக்கிறது. அவர் ரயில் வருவதை அறியாமல் ரயில்வே கிராசிங்கை கடக்க முயன்ற போதுதான் இந்த விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த விபத்து நடந்த பகுதிகளில் அண்ணாதுரை என சொல்லக்கூடிய அந்த பகுதியை சேர்ந்தவர் செல்லும் பொழுது மின்சாரம் தாக்கி, அதாவது ரயிலுடைய அந்த மின் வடத்தம்பி மின்கம்பிகள் மீது இருக்கக்கூடிய அந்த மின்சாரம் அவர் மீது தாக்கியதில் அவரும் காயமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு இந்த விபத்து தொடர்பான முதற்கட்ட தகவல்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன.
இந்த விபத்தை நேரில் பார்த்தவர்கள் இந்த விபத்துக்கான காரணமே அந்த கேட் கீப்பர் முறையாக கேட்டை போடாததும், ரயில் இந்த தண்டவாளத்து தண்டவாளத்தில் செல்லும் பொழுது ஒரு கேட் கீப் ஒரு ஒரு ரயில் லெவல் கிராசிங் சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக மக்கள் அதிகம் நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதிக்குள்ளாக செல்லும் பொழுது ஹாரன் அடிப்பது ஒரு ரயில் ஓட்டுநருடைய வழக்கமான ஒரு நடைமுறை. ஆனால் அந்த போன்று எந்த ஒரு நடைமுறையும் இந்த ரயில் வரும்போது அறியவில்லை. குறிப்பாக இந்த ரயில் வரக்கூடிய சத்தமே கேட்காத அளவுக்கு வந்திருந்தது. அந்த ரயிலுடைய ஹாரன் சத்தம் ஏதும் இல்லாததால ரயில் வருவதை அறியாமல் இந்த வேனை, கிருஷ்ணசாமி பள்ளி வேனை ஓட்டி வந்த அந்த வேன் ஓட்டுநர் சங்கர் வேனை ரயில் லெவல் கிராஸ் பண்றதுக்கு முயற்சி செய்த போதுதான் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக நேரில் பார்த்த அந்த பகுதி மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இதன் காரணமாக அந்த கேட் கீப்பர், அதாவது அந்த விபத்துக்கு காரணம் இந்த கேட் கீப்பர் தான் என்று குற்றம் சாட்டி அப்பகுதி மக்கள் அந்த கேட் கீப்பரை அடித்து அடிக்க முயற்சி செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதில் அந்த கேட் கீப்பர் இருக்கக்கூடிய அறைகளுடைய கண்ணாடி கதவுகள் உடைக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் அந்த கேட் கீப்பருக்கு காயம் ஏற்பட்டு காலில் ரத்தம் வரக்கூடிய அந்த காட்சிகளும் பார்க்க முடிகிறது. அவரை அந்த கேட் கீப்பரை காவல்துறையினர் தற்பொழுது செக்யூர் பண்ணியிருக்கிறார்கள். அவரை தற்பொழுது காவல்துறையினர் கட்டுப்பாட்டில் எடுத்து பாதுகாப்பாக, அதாவது இந்த பகுதி மக்களுடைய தாக்கத்திலிருந்து அவரை பாதுகாப்பாக காவல்துறை கட்டுப்பாட்டுக்கு எடுத்து சென்று தற்பொழுது விசாரணை மேற்கொண்டு வருகிறாங்க. அதே போன்று ரயில்வே நிர்வாகம் தரப்பிலிருந்து இந்த ரயில் விபத்துக்குள்ளானதுக்கான காரணங்கள் என்ன என்பது குறித்து ஆராயப்படுகிறது. ரயில்வே நிர்வாகத்தை பொறுத்தவரையிலும் ஒரு ரயில் விபத்து ஏற்படுகிறது என்றால் அதனுடைய பாதுகாப்பு குறைபாடுகள் என்ன என்பதை கண்டறிவதற்காக குழு அமைக்கப்படும். அதே போன்று அடுத்த முறை அதே தவறு மீண்டும் நடைபெறாமல் இருப்பதற்கான நடவடிக்கையை ரயில்வே நிர்வாகம் எடுக்கும். இது ரயில்வே உடைய ஒரு வழக்கமான நடவடிக்கை. அதன் அடிப்படையில் இந்த ரயில் விபத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்து தற்பொழுது ரயில்வே நிர்வாகம் ஒரு குழு அமைத்து விசாரணை மேற்கொள்ள இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் பகுதியில் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல இந்த விபத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பள்ளி வேன் கடலூர் மாவட்டம் எஸ் குமாரபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய கிருஷ்ணசாமி பள்ளி எனவும், அதே போன்று இந்த ரயில் என்பது மாயவரத்தை நோக்கி சென்றிருக்கக்கூடிய மயிலாடுதுறை விழுப்புரம் வழியில் இருக்கக்கூடிய ஒரு ரயில், அந்த பயணித்த ரயில் என்பதும் தற்பொழுது முதற்கட்ட தகவல்ல தெரிவிக்க தெரிய வந்திருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.